இந்த புதுப்பட்டியா இந்த மகளுக்கு மாட்டுற மாதிரி இப்ப.
மாமா மாட்டா.
ஏய் இழுத்துட்டு மாட்டலாம். நல்லா லூசா இழுத்துட்டு மாட்டலாம்.
என்ன மாட்டல வேம மாட்டியாதியா இன்னைக்கு?
மாட்டிட்டேன் பாரு.
ஆமா, இப்பதான் வாங்கிட்டாங்க, நிறைய வாங்கிட்டாங்கன்னா கம்மியா வாங்கிட்டாரியா.
நிறையா தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் பாரு.
முகத்தை காட்டுமா என் மாப்பிள்ள முகத்தை.
மாட்டின மாதிரி அங்க காட்டு போட்டாலும்.
ஆ
இங்க பாரு லட்சுமி, இங்க பாரு கேமரா, அங்க பாரு கேமரா பாரு.
ஊக்கு வேணுமா?
மூக்கு இருக்கு இருக்கு.
ரோடு இருக்கு இருக்குக்கா.
அது காட்ட முடியாது, அது பவுனா. பவுனு இல்ல, காது குத்துறனால வலிக்கிறோம் இப்பதானே.
ஒரு ரோசா பூ கொடுமா, ரோஸ் கொடுமா, பெரிய ரோஸ்.
ரோஸ் கொடுங்க.
ஆ ஆ எடுங்க, எதுல மட்டும் நல்லா எடுங்க.
இன்னொரு சிவப்பு ரோஸ் கொடுங்க.
எங்கிட்டு
அட ரோஸ் அங்க வாங்கிட்டு வந்து எடுக்காத.
நூல் இல்ல, நூல் இல்ல கட்டுவோம்.
நூல் எடுக்கிறேன்.
இருக்கா ரோஸு?
அட நூலு கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. மூக்கு வேணுமா?
இரு இரு, இந்த கொண்டாரு.
பெரிய மூக்கு இருக்கு வேணுமா?
இந்த வாரு,
என்ன கொண்டு தம்பி அழுகுறான். வருதா இரு.
இது கொஞ்சம் அப்படியே இடையில வச்சு விடு.
இந்த வைக்கலாம்.
பசேர்னு
போட்டோ அடிக்கிறாங்க போச்சு. இங்க பாருமா.
வெக்க வேற உங்களுக்கு. நீ
என்னமோ என் வளர்ச்சி வந்துட்டா வெக்க வராதா?
சரியா போச்சு.
பொண்ணியை விட குட்டியாக தான் இருக்கு.
நல்லா குத்துங்க,
மண்டை சரியா போச்சு. ராமாய் சின்ன ராமாயில் அப்படித்தான் இருக்கும்.
குட்டை ராமாயி.
நல்லா குத்துங்க
ஆ
அங்க நின்னுட்டே இருக்க
பிள்ளைக்கு
ஊசியை கொடுங்க.
ரோட்ல என்ன
வலிக்கும் போது.
ஆறலா என் புருஷன் என்ன நீ கூட்டி போ வீட்டுக்கு.
ஆ ஆ
வாய் மேல உதச்சி பிடிவேன்.
வீட்டு கூட்டி போக மாட்டியா அவன் பேரனோன்னு?
கேரளா மாமியால கதைய.
இல்ல இல்ல இல்ல, வார்த்தையாச்சு மாப்பிள்ளை
என்ன என்ன வேணும்?
ஊசி எங்கிட்ட வச்சிருக்கிறேன்? இந்தாக்கா பெரிய நெட்டு ஊசியாக இருக்குது.
வாக்கா
நெட்டு ஊசி தானே
வந்துச்சு சாப்பா இப்பதான் அப்ப
அது
என்ன என்ன
ஆமா ரெண்டு பாயிண்ட்
பூ வைக்கல. வச்சாச்சு வச்சாச்சு.
என்ன என்ன?
ஊசி நெட்டா இருக்குதான்னு
பூ தெரியல ரோஸ். அதே மாதிரி பச்சை புக்கை கட்டுறாங்க.
எடுக்க வாங்கிட்டு வந்துருக்கணும்.
பூ ரோஸ் சிவப்பு ஒயிட்.
பாத்தியா, எங்க வளர்த்தி வாங்கிட்டு வந்திருக்கிறான்.
தூக்கலாம். நல்லா ஒட்டி விடுங்க தலையில நல்லா. அவ்வளவுதானே ஒட்டுறது.
தாமரை கிளைக்கப்படாது காலையில.
ஒட்டுங்க ஒட்டுங்க.
ஏறா பொண்ணு பிள்ளைய.
அழுகணும்.
தலைக்கு இவ்வளவு முடி இருக்கா?
அத பூரா எடுக்கிறதுக்குள்ள தாமரை அழுகணும் காலையில.
ஆமாப்பா, அக்கா பாத்துக்க பொண்ணு பிள்ளையா.
வளர்த்துருக்குறோம்.
ஏ மாப்பிள்ளைய வேற எங்க போட்டோ எடுக்க.
தாமரை இங்க
இது
ஆ
போட்டோ எடுக்கிற
அப்படியா?
இல்ல இருந்தாலும் ரோஸ் வந்துருச்சுக்கா. இல்ல ரோஸ் வந்துருச்சு.
கட்டி ரெடி பண்ணிருக்கேன்.
கொஞ்ச நேரத்துக்கு ஏசாமி, கொஞ்ச
இன்னொன்னு வையிங்கண்ணே.
மாலை செமக்குதான்னு மட்டும் பாருங்கம்மா.
நேரத்துக்கு ஏன் மேல செமந்துரும்
அதெல்லாம் எந்த பிள்ளை எப்படி வேணாலும்
வச்சு விடு அப்படி.
செமந்துரும். எத்தனை மேல
மாலை செமக்க முடியாது பாரு.
அணைய வச்சு குத்து.
எத்தனை மாலை இருந்தா என் பிள்ளை செமக்குது.
கமராரு.
மாமியால
ஆ
என்ன சாமி
எங்க மருமக்கு எம்பிட்டு வேணாலும் சமக்கும்.
ஆமா,
அதை நீ நினைச்சு
மாலை எப்படி கூட நிறைய போடு. எவ்வளவு செமக்குதா இல்லையா பாரு.
செமக்கலன்னா தான் சொல்லணும். நீ
அப்படியே வச்சு
டேய் போய் மாலை எடுத்து வரலாமா?
ஊக்கு
பவுடரு ஏ பவுடர் கொடுங்கம்மா.
குத்து. இருக்கா பவுடரு?
பவுடரு பொட்டு ராமாய் பூரா வச்சிருக்குதான்.
அந்த எல்லாம் வச்சிருக்கேன்.
இத கூட இந்த இத புடி. போ.
எங்க வாக்கா லிப்ஸ்டிக்கு கண்மையே
லெப்ட் எங்க?
லிப்டிக் எல்லாம் கொடுப்பீங்களா?
கண் மயனா எங்க?
நேபாளிஸா இருக்குது.
லிப்டிக் இல்லப்பா, நேபாளிஸ் இருக்கு.
எங்க லிப்ட் எங்க எங்க?
நானும் அதை தான் அள்ளிட்டு வந்தேன்.
தெரியாம கேட்டேன்.
ஏடா இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
அக்கலா விட்டு சத்தியம்.
ஏய், எங்க பிள்ளைகளுக்கு உதட்டு சேப்பா இருக்கு, அதனால நீங்களாம் வாங்க தேவையில்லை. உங்க பிள்ளைகளுக்கு
ஏய், எங்க பிள்ளைகளுக்கு சிவப்பா இருக்குதாரு உதடு.
லே இருளா, என்னமோ வெக்கப்படுறா.
ஆனா நீ என்னடா லே,
இங்க பாரு,
ஏயா
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் அடிக்கிறா. விடு.
யாரு இருந்தா
அண்ணன் பேசுறாமா? அட சண்டை வரும். கம்முனு அடிச்சுக்கா.
இங்க அடங்கல.
ஆனா நாளை இங்க வாங்கலாம்.
ஆ சந்தன குங்குமம் கொடுங்கம்மா.
சந்தனம் குங்குமம் எடுத்துட்டு வாங்க.
குங்குமம் நான் வச்சிருக்கிறேன், சந்தனம் மட்டும் கொடுங்க.
சந்தனம் மட்டும் எடுங்கம்மா. ராணி அக்கா
ஆ இந்தாக்கா, எக்கா இந்தாக்கா
இல்லையா?
சந்தனம் எடுக்கா.
குங்குமம்.
அது இல்லக்கா, அவ்வளவுதான்க்கா.
இல்லக்கா, கையில இருக்க கூட ஒண்ணு எடுத்து.
இன்னொரு அட்டை இல்லையா இது மாதிரி?
ஆ
யாராவது சீர்ல வச்சிருக்காங்களா? சந்தன குங்குமம் எடுவாப்பா.
இந்த இது மாதிரி கையில ஒட்டோம்ல, அது மாதிரி வேற அட்டையில வேற தாம்பாளத்துல இருக்கான்னு பார்த்து எடுத்துருவோம்.
அத்தை வச்சுட்டு சூப்பரா வச்சிருக்கிறேன் வாங்கி.
வேற தாம்பாளத்துல எதுவும் ஒட்டுறது சீர்ல இருக்கான்னு பாரு.
இந்தா இங்க பாரு, மிச்சம் ரெண்டு இருக்குது, பத்திரமா வச்சுக்க.
போடுங்க. இதுல உங்களதுலயே சுட்டுறேன்.
ஒரு கையில இருக்கிறத கூட எடுத்து நெக்கில வச்சு விடுங்க.
கையில வேண்டாம் விடு.
ஆடா
இங்க வேறு இன்னொன்று ஆத்திரம் வந்துருச்சு,
ஆறாவது ராணியா,
பசியில லேட்டாக நேரம் முடிய போதும் பேச.
இது ஏன் தொங்க விட்டுருக்கீங்க இந்த புள்ள?
அப்படியே சுத்தி விடு.
அதே டிசன்
ம் கண்ணுமையா நான் எதுலையோ பார்த்தேனே, இதில் இல்லை, என் தட்டில் இல்லை.
என்ன தூக்கிட்டு வருது. இதான் அங்க
அதான் தூக்கிட்டு வருதா? அது கையில் இருக்கிறத தானே தூக்கிட்டு வருது.
கையில ஓட்டுறதாம இருக்கு.
அது இங்கே நெத்தியில் வைக்கிறதா?
இத மட்டும் வச்சு விடு.
அதை வச்சு விடுங்க.
கழுதைய வச்சு விடுங்க.
ஒரு நாளைக்கு பிள்ளைய சோடிக்கிறான்.
கடைசியில கழுதி வைக்கணுங்கிறீங்களா?
அது சின்னதை மட்டும் எடு பவானி. அவ்வளோதான்.
ஆ
இந்தா.
அட்டையை நில், அட்டையை நில் சொல்லி எடுக்கணும்.
ஆ
இது கூட நெத்திச்சுடி மாதிரி இருக்குது.
சின்னதா பாத்துடுங்க.
இந்த இதை எடுத்துடலாம்.
தாமரை மாதிரி.
அட்டை கிடஞ்சாத்தா குத்தி விடுக்கா.
என்னத்த
இந்தாக்கா, இந்த அந்த ரக்கில் கொத்தி விடலாக்கா, தொங்கிட்டு இருக்கு.
கொம்பு
அது ஹேர் பின் கவ்வ மாட்டேங்குது.
ஐயோ கவ்வ மாட்டேங்குதா?
கவ மாட்டேங்குதா?
ஆமா விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க.
இங்கே என் மாய
ஊக்கு இருந்தா கொடு.
இவளே.
ஹேர் பின் கொடுங்க.
குள்ளா
இந்தா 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 மிதிச்சே விடுங்க.
சின்ன ஊக்கக்குள்ள
எங்கங்களா ஊக்க காணும். இந்தாங்க ஒரு ஊக்கு.
அது இங்க இருக்கு பாரு, இங்க இருக்கு.
இந்த சின்ன ஊக்கு இந்தா
குத்தியா?
இந்த என்ன சின்ன ஊக்கம் இருக்கு இங்க.
இருக்கு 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 இருக்கு. அப்படி குத்தி போடாம கழட்டி.
குத்தியாச்சு குத்தியாச்சு. ஓங்கி ஒரு குத்து தான் குத்துவியான்னு அவ்வளோ பண்ணுங்க.
யார் ராமாயவா?
ஆ
நீ நல்லா வச்சு விடுங்கம்மா.
வச்சாச்சுமா, என்னென்னமா ஆக்கி தர?
எவன் அவ்வளவுதான் இந்த உன் பேத்திக்கு இடம் இல்ல கையில.
இல்ல போதும்.
ஆனா மூஞ்சியெல்லாம் ஒட்ட வைப்பீங்களா?
அதை காலையில எடுக்க முடியாது,
இதான் மூஞ்சில வைப்பாங்களா யாராவது?
எடுக்க முடியாது காலையில.
கையில மட்டும்தான்.
ஆ ஆ ஆ வாங்க வாங்க.
என்ன வச்சு அப்புறம்
ஆ சூப்பர்.
எங்க எங்க பாப்பா? இங்கதான் இருக்கு.
கண்மை போட்டுலையா?
ம்
இதென்ன கை ஊற வச்சாச்சு. என்ன இந்த கையில
ஏ கண்மை போட்டுல கொஞ்சம் அடிச்சு விடுவான்.
எங்க இருக்க?
தள்ளி விட்றாதீங்க, இனியே தள்ளுங்க.
அங்கதான் விசேஷ வீட்டுல இருக்கேன்.
ஆ.
வா, என்ன வந்து நான் அங்கன இருக்கேன்.
என்னாச்சு?
பாப்பா ஏ வசந்தா, அந்த பிள்ளை எனக்கு உட்காந்து தூங்க வைக்க சொல்லலாம். இங்கிட்டு வர சொல்லு உள்ள.